வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது ஒரு ஆண் ஜாதகம். அவர் மதுரையில் பிறந்து நாலு பன்னெண்டு எண்பத்தாறு ரெண்டு முப்பத்தஞ்சு ஏஎம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர். மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவ கோள்கள் துணையுடனும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் மானசீகமான குரு மற்றும் தற்கால குருவினுடைய ஆசையுடன் இந்த நாள் இனிய நாளாக அனைத்து யூடியூப் மற்றும் உலகெங்குள்ள ஜோதிடர்களை வாழ்த்தி இந்த பதிவை நாம் துவக்க இருக்கின்றோம். இந்த பதிவினுடைய காரணம், பொங்கல் பண்டிகை முடிந்து நீண்ட இடைவெளிக்கு விடுவதற்கு காரணம், இந்த ராகு கேதுக்குள் அனைத்து கிரகங்களும், அதாவது காலசர்ப்ப தோஷமா யோகமா என்று பல மாதிரியான அபிப்பிராயங்கள் என்னுடைய ஜோதிடர்கள் மத்தியில் உலவி வருவது அனைவரும் தெரிந்தது. எனவே ராகு கேதுவை பார்த்து பயந்து உடைய ஒன்று ஏழு மற்றும் ரெண்டு எட்டு உள்ள ஜாதகங்கள் திருமண பொருத்தங்கள் ஐம்பது ஆண்டுகள் காலசர்ப்ப தோஷத்தை அனைத்து நவகிரகங்களும் ஆட்பட்டு ஐம்பது ஆண்டுகளை க நெருங்கியும் சிரமப்பட்டு கொண்டு திருமணமாக அமையும் பல சிரமங்கள் படுவது நாம் அறிந்தது. இந்த வகையில் பார்க்கும்பொழுது ராகு கேது என்பது ஒரு ஒளி அற்ற மற்றும் இருள் கிரகமாகும். இது உடைய கிரகங்களுடைய பல ஆய்வுகளில் இந்த இருள் கிரகமான ஒளியற்ற கிரகமான ராகு கேதுகள் உடைய சந்திரனுடைய, அதாவது சந்திரனுடைய சுற்றுவட்ட பாதையில் நிகழும் நிகழ்வு, இதை நாம் வானவியல் சாஸ்திரத்தில் பலவாறாக ஆராய்ச்சி செய்து நமக்கு அளித்துள்ளார்கள். அதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ராகு கேது என்பது சந்திரனுடைய பிரயாணத்தில் அதனுடைய சுற்றுப்பாதையில் ஏற்படக்கூடிய நிகழ்வு. இதில் அதிகமாக சந்திரனை ஆய்வு செய்கிறோம். ஆனால் சந்திரன் வலம் வரும் அந்த பாதையில் ஏற்படும் இந்த இருள் பற்றி சரியான ஒரு வானவியல் ஆய்வு இதுவரை நாம் செய்யவில்லை. சந்திரனை ஆய்வு செய்கிறோம். ஆனால் சந்திரனால் ஏற்படும், அதாவது ஒரு ஜெனரேட்டர் இயங்கிறது அல்லது மோட்டார் இயங்கிறதுனா அதில் உடைய காந்தங்கள் உடைய சுற்றி அதில் இருக்கக்கூடிய மின்சாரத்தை நாம் எடுத்து உபயோகப்படுத்துகிறோம். பெரிய பெரிய ஜெனரேட்டர்கள் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் அதி விரைவாகவும் அதி வேகமாகவும் சுழலக்கூடிய ஒரே பூமியின் துணை கிரகம் சந்திரனாகும். அதனால் சந்திரனுடைய சுற்று ஏற்படக்கூடிய விளைவுகளையே, காந்த சக்திகளையே நாம் இந்த ராகு கேதுகளாக வானவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறிக்கொண்டு உள்ளது அனைவரும் அறிந்தது. இந்த வகையில் இந்த ராகு கேதுக்களுடைய காந்த விசை, அதாவது வால் நட்சத்திரம் போல தலை உடைய உடைய பாம்பினுடைய இது போலவும் அந்த பின்பகுதி உடைய கம்மியாக இருக்கக்கூடிய கேதுவை வாழும் போலவும் நாம் பாவிக்கிறோம். இது இந்த சுழற்சியில் சந்திரனுடைய சுழற்சியில் ஒன்றுக்கு ஒன்று நூற்றி எண்பது டிகிரி இருப்பது அனைவரும் அறிந்தது. இதை பற்றி விரிவாக நாம் இங்கே பேச வேண்டாம். இந்த வகையில் ராகு கேதுக்கள் தோஷமுள்ள ஜாதகங்கள் அநேகம் என்னிடம் வந்து எமக்கு ரொம்ப உடைய இதில் ஈடுபாடு ஏற்பட்டதுக்கு காரணம் நிறைய ஜாதகங்கள் ஐம்பது வயதை நெருங்கியும் என்னிடம் அதிகமாக, அதாவது ஐசியூ கடைசி நேரத்தில் என்னிடம் வந்தது. அந்த வகையில் அநேக ஜாதகங்கள் இந்த ராகு கேது காலசர்ப்ப தோஷம் அல்லது காலசர்ப்ப யோகமா என்று என்னிடம் அதிகமாக வந்தது. இந்த வகையில் இந்த ஜாதகர் உடைய லக்கணம் புதன். புதன் வீடாகிய ஆட்சி உச்ச வீடாகிய அது மட்டுமே ஆட்சி உச்சம் ஏற்படுவது கேது இருக்கிறார். கன்னி லக்கணம் மற்றும் மீன ராசியில் ராகு. இந்த ராகு கேதுக்கு இடையிலேயே அனைத்து கிரகங்களும் அகப்பட்டு இவருக்கு யோக பலன் அளித்ததா அல்லது நன்மையான தோஷமான பலன்கள் அளித்ததா என்ற ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு இங்கு நாம் காண இருக்கிறோம். இந்த லக்கணத்தை பொறுத்தவரை இந்த லக்கணத்தை பொறுத்தவரை உபய லக்கணம் ஏழாம் அதிபதி, கேந்திராதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி. எனவே புதன் ஆகவர் குருவுக்கு பகை, குருவுக்கு புதன் பகை. எனவே லக்கணமும் ராசியும் ராசியில் ஏழாம் இடமும் பகை பெற்று உள்ளது. எனவே இந்த புதன் குரு பகை ஏற்படும் பொழுது இவர் திருமணம் பாதராட்சி உள்ள ரேவதி நட்சத்திரத்தினுடைய புதன் ஆதிபத்தியத்தில் உள்ள மீனராசி மட்டுமே சிறப்பாக அமையும். மேலும் யோகமான கிரகங்கள் சுக்கிரன் புதன், மேற்படி சந்திரன் செவ்வாய் குரு உடைய மூணு எட்டுக்குள்ள செவ்வாயும் ஏழுக்குடைய நாலு ஏழுக்குடைய குருவும் உடைய பதினொன்றாம் லாபாதிபதியும் சந்திரனும் பகை பெறுகிறார்கள் ஆயுள். எனவே இவருடைய திசை இவர் பதினைந்து வருடம் சுக்கிர திசையில் பதினைந்து ஆண்டுகள் எட்டு இருபத்தி ரெண்டு நாட்கள் பிறப்பில் இருப்பு. சுக்கிர திசை பதினைந்து வயது எட்டு மாதம் வரையும், இரண்டாவது திசையாக ஆறு வருடங்கள் இருபத்தோரு வயது வரையும், மூன்றாவது திசையாக முப்பத்தி ஒரு பத்து ஆண்டுகள் சந்திர திசை முப்பத்தோரு ஆண்டுகளும், இந்த தற்காலம் செவ்வாய் திசை ஏழு ஆண்டுகள் முப்பத்தெட்டு எட்டு இவருடைய பொழுது நடப்பு முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஒரு மாதம் ஏற்பட்டு உள்ளது. இவருக்கு இன்னும் ஏழு மாதங்கள் செவ்வாய் திசை முடிவு பெறப்போகிறது. அடுத்த திசையாக இவர் பதினெட்டு ஆண்டுகள் ராகு திசை.
ஏற்படும். ராகு திசை இவருக்கு கை கொடுக்குமா? உடைய காலசர்ப்ப தோஷத்தில் உள்ள இந்த ஜாதகருக்கு எவ்வாறு நடப்பு? செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை பதினெட்டு வருடம். ராகு இந்த லக்னத்தை பொறுத்தவரை நட்பு, மேலும் தொடை ரச்சு என இவருடைய ரச்சு ஆகும் பூராடம். எனவே இவர் தனம் பொருளாதாரத்தில் நிறைய சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்பொழுது கடந்த கால அந்த ஏழு ஆண்டு செவ்வாய் திசையும் இவருக்கு பல இழப்புகளையும் பல நஷ்டங்களையும் பல சிரம பலன்களை அளித்திருக்கும் என்பது எமது பட்டறிவில் பட்ட ஒரு விஷயமாகும். ஆயுள் காரகன் சூரியன் ஸ்திர விருச்சிகத்தில் இருள்ளதால் நீண்ட நீடித்த ஆயுள். எனவே ஜோதிடர்கள் அவரவர்கள் அதாவது ஜாதகருக்கு கூறுவார்களையோ ஆயுளை பார்த்துவிட்டு தான் மற்ற இதை பார்ப்பார்கள். இவருடைய பூராட நட்சத்திரம் ராசி அதிபதியான குரு நட்சத்திர அதிபதியான சுக்கிரனுக்கு ஜென்ம பகைவராகும். குரு சுக்கிரன் பகை என்பது அனைவரும் அறிந்தது. எனவே பூராட நட்சத்திரத்தில் பிறந்த இவர் வாழ்க்கை போராட்டம் மயமாகவே இருக்கும். இவர் இதனுடைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பூராடம் உத்திராடம் இவருடைய மூன்று நட்சத்திரங்கள் அந்த இடத்தில் உள்ளது. எனவே இந்த கேது நட்சத்திரமும் சுக்கிர நட்சத்திரத்துடன் சூரிய நட்சத்திரம் இடம்பெறுகிறது என்பது அனைவரும் தெரிந்தது. பாவக வழியாக நாம் முதல் பாவகத்திலிருந்து லக்கணம், அந்த லக்னாதிபதி இவர் இந்த ஜாதகரை வந்து நாம் ப பலன்கள் பார்க்க ஆரம்பிப்போம். இந்த லக்கணத்தை பொறுத்தவரை நீண்ட கைகள் உள்ளவராகவும் என்னுடைய புத்திசாலியாகவும் புண்ணியவான் மற்றும் சிறு வயதில் தாய்க்கு சிரமங்கள் கண்டங்கள் ஏற்படலாம். அல்லது தர்க்கம் பேசக்கூடிய வீண் சண்டை தேடி வரும். உத மற்றவர்களுக்கு உதவ மாட்டார். அஞ்சின் அஞ்சுக்கு அஞ்சாம் வீடு ஆண் வீடு, ஆனால் ஆண் வாரிசு இருப்பதற்கு மிகவும் சிரமம். திருமணம் தாமதமாகவே நடைபெறும். இவருக்கு திருமணம் என்பது சந்திர திசை முடிவில் கண்டிப்பாக ஆக வேண்டும். எவ்வாறு நடந்தது என்று தெரியாது. நீண்ட ஆண்டுகளுக்கு முன் என்னிடம் வந்த ஜாதகமாகும். எனவே இவருடைய முப்பத்தி ஒரு வயது எட்டு மாதத்திற்குள் சந்திர திசையினுடைய இறுதியில் இவருக்கு திருமணமாகுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த திருமணத்தை பற்றி ஏழாம் பாவத்தை பார்க்கும் பொழுது பார்ப்போம். அடுத்தபடியாக இந்த சமுதாய சிறப்பு தான் இவருக்கு இருக்கும். குடும்ப சிறப்பு அவ்வளவு இருக்காது. எனவே ராகு திசையில் வரக்கூடிய இவர் ராகு திசையில் பதினெட்டு ஆண்டுகள் பல ஊர் சுற்றி படாத பாடுபட்டு என்னுடைய சிரமங்களான திசையை ஆரம்பமாக இருக்கிறது என்பது எமது பட்டறிவில் பட்ட விஷயங்கள் ஆகும். இவர் செவ்வாய் திசையில் நிறைய நஷ்ட கஷ்ட நஷ்டங்களையும் ஏற்பட்டிருப்பார். அதை ஆறாம் பாவத்தை பார்க்கும் பொழுது அல்லது மூணாம் பாவம் எட்டாம் பாவத்தை பார்க்கும்போது நாம் பலன்களை பார்ப்போம். இப்பொழுது லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கும் பொழுது லக்னத்தில் கேது அமர்ந்து இவர் முகத்தில் தழும்பு வெட்டுக்காயம். எனவே இவர் இந்த இடத்தில் புதனுடைய வீடு கன்னி. அந்த புதனினுடைய பலன்களை அனைத்தும் கேதுவே எடுத்துக்கொண்டு கேதுவே அந்த புதனுடைய பலன்களை செய்வார். புதன் வீடு சமமான வீடுதான், பலன்களை வழங்குவார். முகத்தில் தழும்பு வெட்டுக்காயம் வடு போன்று இருக்கும். நிலையான பொருளாதாரம், தொழில் வெற்றி, சாதனை, முகராசி உள்ளவர். பிடிவாதம் ஓரளவு உண்டு. ஞானத்தை அதிகமாக வழங்கக்கூடியவர். அளவான பேச்சு, வியாபாரம், தொழில். எனவே பத்தாம் பாவத்தில் நாம் சிறப்பாக பார்ப்போம். எனவே இந்த வகையில் நோக்கம் மூணில் சூரியன் சனி. இந்த லக்னாதிபதி இந்த லக்னத்தை பற்றி கூறும் பொழுது இவரை பற்றி கூறுவதுதான் அர்த்தம். இந்த லக்னாதிபதியானவர் மூன்றாம் இடத்தில் சூரியனுடனும் சனியுடனும் இணைந்து உடைய விருச்சிகத்தில் உள்ளது. இவர் மனைவியின் ஆலோசனைப்படி நடப்பார். ஏனென்றால் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு நடப்பவை யாவும் எதிர்பார்ப்புக்கு எதிராக நடைபெறும். எனவே மூன்றாம் இடத்தில் லக்னாதிபதி என்பவர் மூணாம் இடத்தில் இவர் எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காது, எதிர்பார்ப்புக்கு எதிராகவே நடக்கும். அனுபவ படிப்பு தான் இருக்கும். குறைந்த கல்வியில் வியாபார நுணுக்கங்கள் எத்துறையிலும் லாபம் அடையக்கூடிய அளவுக்கு இவருடைய திறமை இருக்கும். அடுத்தபடியாக இந்த லக்னத்தை பார்த்தோம். அடுத்தபடியாக இரண்டாம் குடும்பம், தனம் மற்றும் பொருளாதாரத்தை பற்றி கூறும் பொழுது சுக்கிரனுடைய ஆட்சி பெற்றுள்ளார். இது சுக்கிரனுடைய வீடு, அதில் சிறப்பு என்று கூறலாம். வா அவருடைய வாகன வசதி, நவீன வாகன வசதியும் பூர்வ புண்ணிய பலனும் சாய்வான கண் பார்வையும் குறைந்த கல்வியில் உயர்ந்த தொழில் அமைப்பும் ஒரு இருக்கும். சேமிப்பு கண்டிப்பாக செய்து விடுவார். திடீர் பணவரவு வருவதற்கு இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்றதால் பாக்கியாதிபதியும் சுக்கிரனினால் இவருக்கு உடைய திடீர் தனவரவு, தனம் அதாவது செல்வ செழிப்பு, அதாவது பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இவருக்கு இல்லற சுகத்தை நல்லபடியாக வேகமான மனைவி, குருவினுடைய வீடு சாமர்த்தியமான மனைவி அமைவதற்கு வாழ்க்கை உண்டு. நாம் ஆரம்பத்திலே கூறினோம். அந்த குரு மீனத்தில் குரு வீடு ஏழாம் வீடாக அமைவதால் திருமணம் பாதரட்சி உள்ள ரேவதி நட்சத்திரம் புதன் உடைய நட்சத்திரத்தை மட்டுமே இந்த இவர் இவருக்கு சிறப்பு. மற்ற எந்த நட்சத்திரம் இவருக்கு மனைவியாக வாய்த்தால் சிறப்பாக அமையாது என்பது எமது பட்டறிவில் பட்ட விஷயம். எனவே அடுத்தபடியாக மூன்றாம் பாவத்தை எடுத்துக்கொண்டால் தைரியம், வீரியம் உடைய முயற்சி என்று சொல்லலாம். வெற்றி, தைரியம். சூரியன் இங்கே சூரியன் உள்ளதால் இவர் அசகாய சூரர். ஆனால் சூரியனும் சந்திரனும் இணைவது இவருக்கும் இவருடைய தந்தைக்கும் உடன்பாடு. சூரியனுக்கு சனி பகை, சனிக்கு பகை. ஆனால் இவர் இருவருக்கும் ஒத்து போகாது. புதன் சனி சூரியன் நுட்ப அறிவாற்றல் உள்ளவர், பணி பணிவான குணமுள்ளவர். மேலும் தர்ம புதன் சனி பொருளாதார குறை ஏற்படும். ஏனால் புதன் என்பவர் தாய்மாமன், சகோதரி வகையில் அல்லது அவருடைய கணவர், அவருடைய வீட்டார்களும் இவருக்கு உடைய பொருளாதார குறைவுக்கு காரணமாக அமையலாம். நண்பர்களும் தாயாதி வகையில் நண்பர் தாயாதி வகையில் கொடுக்கல் வாங்கல் பண விஷயத்தில் இவர் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது எனது பட்டறிவில் பட்ட விஷயம். ஏனெனில் மூணு எட்டுக்கு உடைய செவ்வாய் ஆறில் மறைந்து குருவினுடைய சேர்ந்துள்ளதால் நன்மை ஆவார். தீய கோளாக இருந்தாலும் இவர் கொஞ்சம் உஷாராக இருந்தால் உடைய சூரியன் சனி இணைவினால் இவருக்கு கவலை அல்லது துக்கம், விரைவில் சன்னதி பெண் சந்ததி ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. உடன் பிறப்புக்கு அதிக உதவிகள் செய்வார். பாசத்தின் காரணமாக இவர் அந்த புதனை வைத்து தமிழ் ஆர்வமும் கவிதை நாட்டமும் உடையவர், மிகவும் தைரியசாலி. இந்த மூணாம் இடம் அதுதான். மூன்றாம் இடம் சனியானவர் மூன்றாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் இவருக்கு அந்த ச சந்திர தசை முடிவில் திருமணம் ஆகி ஆண் சன்னதி ஐந்துக்கு ஐந்தாம் இடம் உடைய வீடு இவருக்கு ஆண் சன்னதி ஏற்படுவதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக பெண் சன்னதி கண்டிப்பாக உண்டு என கூறுவேன். அடுத்தபடியாக நான்காம் வீடு எடுத்துக்கொண்டால் தாயை பற்றியும் தைரியத்தை பற்றியும் சுபஸ்தானமாகும். தனுசு ராசி. இந்த ராசியில் எந்த கிரகமும் பகையினால் தாய்க்கு கண்டங்கள் வந்து நீங்கும். தாயினுடைய அனுசரணை, தாயினுடைய மூலமாக பொருளாதாரம், வண்டி, நவீன வாகனம், நல்ல வீடு, அதாவது என்னுடைய வசதியான வீடுகளும் சொத்து அமைப்பும் ஆடம்பர செலவுனாலையும் பிரயாண செலவுனாலையும் மூன்றில் ஒரு பங்கு செலவாகிவிடும். அந்திம காலத்தில் இவர் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு நிறைய சேமிப்பு, பொருள் வசதியுடன் அரசாங்க நன்மைகளும் மாளிகை போன்ற வீடும் அமைத்து சுயார்ஜித சொத்துக்களும் விவசாயம் இவருக்கு மேன்மை அளிக்கும். எனவே சந்திரன் என்பவர் விவசாயத்திற்கு உறுதியானது. தாய் வீட்டு தாயினுடைய சொத்துக்கள் அல்லது தாய் வீட்டினுடைய அதிகமான ஆதரவுடன் இவர் சிறந்து விளங்குவார். முப்பத்தி ஏழு வயதுக்கு மேல் இவருடைய சதுர்கட்ட வீடு இவருக்காகவே இவர் அமைக்கலாம். அடுத்தபடியாக ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு சனியினுடைய ஆண் வாரிசு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. அளவான புத்திரர்கள் பெண் குழந்தைகளை பிறக்கும். சனியிலிருந்து மூணாம் பார்வை ஐந்தாம் இடத்தை புத்திரஸ்தானத்தை பார்ப்பதாலும் அந்த புத்திரஸ்தானம் சனியினுடைய வீடாகவும் சனியினால் பார்க்கப்படுவதால் கண்டிப்பாக பெண் குழந்தை காலகாலத்தில் இவருக்கு ஏற்படும். அடுத்தபடியாக இந்த ஐந்து என்பது பூர்வ புண்ணியம். இவருடைய இவருடைய பூர்வீக அநேகமாக பூர்வீக சொத்துக்களும் பூர்வீகமும் சிறந்து விளங்கும். குலதெய்வமும் இவருக்கு அருள் உண்டும். அடுத்தபடியாக ஆறாம் வீட்டை எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆறாம் வீடு குரு செவ்வாய் வீடு ஆகும். நட்பு, பகை, நோய், வம்பு, வழக்கு. குருவுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் இணைந்து இருப்பது நட்பு. அதனால் இவருக்கு நேர்மை ஏற்ற வேலையாட்கள் அமைவார்கள். கட்டுப்பாட்டில் இருக்கும். பகை, நோய் ஏற்படாது. நோய் வந்தாலும் எளிதில் நீங்காது. பூர்வீக சொத்து நிலைத்திருக்கும். அதிர்ஷ்டம், போட்டியில் வெற்றிகள் ஏற்படும். பிணி இல்லை, அதுவும் அது அணுகாது, வந்தாலும் எளிதில் விலகாது. காவல்துறை அனுகூலம் உண்டு. அரசு அரசியல் அனுகூலம் உண்டு. லாபம், புகழ், வருவாய் சிறப்பு இருக்கும். குரு மலச்சிக்கல் ஏற்படும். எதிரிகள் உண்டு. இருப்பினும் சூரியனை கண்ட பனி போல் எதிரிகள் இவருக்கே வெற்றி ஏற்படும். கடன் கட்டுக்குள் இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது இவர் ஏழாத்தில் ஏழாம் இடத்தில் கேது உள்ளார். அதாவது கேது தான் இருக்கக்கூடாது, ராகு இருக்கலாம். இவருக்கு ராகு உள்ளதால் வயிற்று கோளாறு இருக்கும். திறமையானவர். எனவே சில சமயம் மனைவிக்கு நோய் செலவு அதிகமாக செய்யலாம். மனைவியின் வீட்டார் உடன் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். முக்கிய எச்சரிக்கையான எனது அபிப்பிராயமாகும் பதிவு. வசியம் அல்லது அளவோடு பழக்கம் வழக்கங்கள் நெருக்கங்கள் அதாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது எனது எச்சரிக்கையான பதிவு ஆகும். அடுத்தபடியாக எட்டாம் இடத்தை நாம் பார்க்கும் பொழுது எட்டு என எடுத்துக்கொண்டால் செவ்வாய் வீடு, ஆறு மறைவு குருவுடன் சேர்ந்து நட்பு கிரகத்துடன் சேர்ந்து சனியினுடைய மறைவு ஏற்பட்டுள்ளது. நன்மையே என கொள்ள வேண்டும். மூணுக்கு எட்டு கூடிய அதிபதி எட்டாம் இடம் என்பது ஒரு அஷ்டமாதிபதி. எனவே இவருடைய இந்த செவ்வாய் திசையில் இவர் சிரமங்களுக்கு மேல் சிவம், நஷ்டங்கள், விபத்துக்கள், இவருடைய தொழில் திவாலாவது, நல்லவர்கள் கெட்டவர்கள் போலவும் கெட்டவர்கள் நல்லவர்கள் போலவும் நம்பி இவர் மோசமடைவதற்கு செவ்வாய் திசையில் அதிகமான வாய்ப்பு உண்டு. எனவே செவ்வாய் இவருக்கு பகை கிரகமானதனால் இவர் இந்த செவ்வாய் திசையில் இந்த மாதிரி நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. முப்பத்தெட்டு வயது எட்டு மாதம் வரை. அடுத்து ராகு திசை இவருக்கு சிறப்பாக அமையும் என்பது எனது பட்டறிவில் பட்ட விஷயமாகும். எனவே இந்த ஒன்பதாம் அதிபதியை எடுத்துக்கொண்டால் தர்ம கர்மாதிபதி ஒன்பதாம் இடம். இந்த இடம் சுக்கிரனுடைய வீடு. அதாவது இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள வீடு. சுக்கிரன் இவர் சிறப்பு அடைவார். இவர் நட்பு ஆட்சி பெற்றுள்ளது சிறப்பு. தர்ம கர்மாதிபதி யோகம். சனி ஏழாம் பாவைய பார்வையாக அந்த வீட்டை பார்ப்பதும் மிகவும் சிறப்பு ஆகும். அது ஒன்பதாம் இடம் தர்மசான இடம். எனவே இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் சுக்கிரன் இவருக்கு நன்மையை செய்வார். மேலும் சனியினுடைய பார்வை விரயஸ்தானத்தில் பதிவதால் இவருக்கு விரயங்கள் தவிர்க்கப்படும். அம்சத்தில் ஒரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வீடாக விளங்குவது ஒரு காரணமாகும். அடுத்தபடியாக இந்த ஜாதகரை பொறுத்தவரை பத்தாம் இடம் அரசு அரசு பணி அல்லது அரசு வேலை. ஏனென்றால் மூணு எட்டுக்குடைய செவ்வாய் அதனுடையும் சூரியன் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக வருவதால் இவருக்கு அரசு தொழிலோ அரசு வேலையோ அமைவதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே தனியார் அல்லது கணித இயந்திர தொழிலாகவும் வியாபாரமாகவும் தரகு கமிஷன், ஃபைனான்ஸ், புரோக்கரேஜ், தானிய விற்பனை, கான்ட்ராக்ட், சூரியன் இருப்பதால் அரசு கான்ட்ராக்ட் போன்ற வகையில் சிறப்பாக அரசு தொடர்பு ஏற்படும். அது அனுகூலமாகவே இருக்கும் என்பது எமது பட்டறிவில் பட்ட விஷயங்கள் ஆகும். எனவே பத் மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் அரசு அரசு சார்ந்த அனைத்து இவர்களும் இவர்களுக்கு லாபமாகவே தொழில் அமையும். அடுத்தபடியாக நாம் இந்த தொழில் ஸ்தானத்தில் கர்மாதிபதி அதாவது சூரியன் சனி இருப்பினும் தந்தைக்கும் இவருடைய ம த தகப்பனாருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கவே செய்யும். அதற்கு உடைய காரணம் ஒரு தந்தையார் பன்னெண்டு விரையாதிபதி ஸ்தானமாகும். ஒரு தந்தைக்கும் உடைய கண்டங்கள் அந்தந்த திசையில் வருவதற்கு சிரமங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே அந்த வகையில் பார்க்கும் பொழுது தாய் சொத்து இவருக்கு பதினொன்றாம் இடத்தை எடுக்கும் பொழுது கடகம் சந்திரனுடைய வீடு நாளில் தனித்து இருப்பாலும் அதே நாளில் தனுசு வீட்டில் குருவினுடைய வீட்டில் தனித்து இருப்பது தாய் சொத்துக்களால் இவர் சிறப்படைவார் என்பது எமது பட்டறிவில் பட்ட விஷயங்கள் ஆகும். அடுத்தபடியாக இந்த இவருக்கு தாய் வீட்டு சிறப்பு, தாயார் மூலமாக அதிகமான சிறப்புகள் ஏற்படும். இருப்பினும் இந்த ராகு கேது காலசர்ப்ப தோஷத்தில் இவர் யோகமாகவும் அமைந்து இருக்கும் என்பது எமது அபிப்பிராயமாகும். அந்தந்த காலசர்ப்ப தோஷத்துக்குள் மாற்றிவிட்டால் இவருக்கு யோகம் இல்லை, தோஷம் என எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்தந்த கிரகங்கள் இருக்கும் இடம் பார்க்கும் இடம் என எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வகையில் இந்த இரண்டாம் இடம் பொருளாதார ஸ்தானமான சுக்கிரனை ஆட்சி பெற்ற சுக்கிரனை குரு பார்ப்பது மிகவும் சிறப்பு. அதே சமயம் ஆறாம் இடத்தில் குரு செவ்வாய் நட்பு கிரகத்துடன் இணைந்துள்ளதும் ஒரு சிறப்பு. அதே சமயம் பத்தாம் பாவத்தை இந்த குரு பா ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதும் ஒரு சிறப்பு.
ஐந்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பது இவர் தொழில் சிறந்து விளங்குவார். எனவே இவர் அதுவும் லக்னாதிபதியினுடைய புதன் வீட்டை குரு பார்ப்பது அதிலும் சிறப்பு. அதே விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதால் விரயங்கள் தவிர்க்கப்படும். அதே சமயத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரனை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்ப்பது சு சுபமான பலன்களே ஏற்படும். எனவே ஒரு ராகு கேதுக்குள் அனைத்து கிரகங்களும் மாட்டிக்கொண்டு விட்டன, இவருக்கு சிரமமான பலன்களே நடக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் எந்தெந்த கிரகங்கள் எங்கு உள்ளன, எவை ஆட்சி, ப பகை, நீச்சம், உச்சம் மற்றும் நட்பு, பகை என்ற ஒரு இதை எடுத்துக்கொண்டு பலன் பார்க்க வேண்டும். பலன் பார்ப்பதில் உள்ள சூட்சுமங்கள் அதிகம், விதிகளும் விதி விலக்குகளும் என கூறுவார்கள். அந்த வகையில் அடுத்தபடியாக இவருக்கு சிரமங்கள் ஏற்படுவதற்கு ஒரே ஒரு காரணத்தை கூறலாம். அந்த வகையில் என்ன காரணம் என்றால், காலசர்ப்ப கால காலசர்ப்ப தோஷத்தில் இந்த நுடைய ஜாதகர் பிறந்து இருந்தாலும் அந்த ஏழு கட்டத்துக்குள் இருப்பது இந்த ஒரு நடப்பு பலன்கள் எட்டிலிருந்து பன்னெண்டு வரை பிற்காலத்தில் நடக்கக்கூடிய பலன்கள். எனவே அந்த ஒன்றிலிருந்து ஏழுக்குள் இருக்கக்கூடிய வீடுகள் இவருடைய நடப்பு பலன்களை கூறக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைந்துள்ளன. அந்த வகையில் நாம் இதனை பார்த்து கொண்டுள்ளோம். அடுத்தபடியாக நாம் பார்க்கும் பொழுது காலபுருஷ தத்துவப்படி இந்த ராகுவானவர் உடைய குருவினுடைய வீடு பன்னெண்டாம் வீடாக அமை அமைவது ஒரு சிறப்பல்ல என கூற வேண்டும். அடுத்தபடியாக காலபுருஷனுக்கு இந்த லக்கணமானது ஆறாம் இடமாக வருவதும் ஒரு மறைவு ஸ்தானத்தில் கேது இருப்பதும் ஒரு உடைய சிரமங்கள் என ஓரளவுக்கு காட்டத்தான் செய்யும். காலசர்ப்ப அதாவது காலபுருஷ தத்துவப்படி ஆறு பன்னெண்டுக்கு இடத்தில் கேதுவும் ராகுவும் அமைந்துள்ளது நன்மை என்றால் இவர் வெளி வட்டார தொடர்புகள், அதாவது வெளி சமுதாய சிறப்பு நன்கு அமையும். இவர் உள்ளூரை விட வெளியூரில் அல்லது வெளி தேசத்தில், வெளி மாவட்டம், வெளி தாலுகா, வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுகள் சிறப்பு பெறுவார் என்பது எனது அபிப்பிராயம். எனவே காலபுருஷ தத்துவப்படி இந்த ஆறு எட்டு ஆறு பன்னெண்டுனுடைய சுபத்துவத்தை வச்சு சொல்லும் பொழுது இவர் உள்ளூரை விட இவர் வெளி வட்டாரங்களில் அல்லது வெளி நாடு, வெளி மாநிலம், வெளி உடைய தொழில் சிறப்பாக அமையும் என்பது. ஏன்னா லக்னாதிபதியை பத்தாம் தொழில் ஸ்தானமாக அமைவதால் இவர் சிறப்பாக தொழில் செய்வதற்கு நாம் உள்ளூரை விட வெளி மாநிலம், வெளிநாடுகள் போன்ற வியாபாரங்களை இவர் எடுத்து செய்தால் அதிகமாக லாபத்தை பெறலாம். ஏனால் இவருக்கு லாபாதிபதி உடைய கடகம் சந்திரனுடைய வீடாக அமைவதாலும் சுகஸ்தானத்தில் சந்திரன் வலுவுடன் தனித்து மிகவும் என்னுடைய குரு வீட்டில் அமைந்துள்ளது. இந்த வீட்டில் எந்த கிரகமும் நட்பு பகை என்பது கிடையாது. தாயார் ஸ்தானம் மிக சந்திரன் மிகவும் வலுவாக அமைந்துள்ளதை வைத்து நான் கூறுகிறேன். காரணங்கள் காரியங்கள் கூற வேண்டும். எந்த ஜோதிடர்களும் அதற்கு ஒரு பலன் கூறுகிறது என்றால் அதற்கு சரியான விளக்கங்கள் கூறுவது இல்லை. என்னுடைய பட்டறிவில் பட்டு என்னுடைய அனுபவத்தில் ஐம்பது ஆண்டு கால அனுபவத்தில் இந்த ஜாதகங்கள் என்னிடம் வந்த அதிகமான என்னுடைய காலசர்ப்ப தோஷ ஜாதகங்களே என்னிடம் கடைசி காலத்தை மிகவும் சிரமப்பட்டு பல ஜோதிடர்களை பார்த்து என்னிடம் வந்து உள்ளன. அதில் இதில் ஒரு ஜாதகமாக எடுத்து உங்களுடைய பொதுவெளியில் நான் வெளியிடுவது இவருக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட அபிமானிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற ஒரு பார்வையில் இந்த ஜோதிடத்தை காலசர்ப்ப ராகு கேது தோஷமா யோகமா லக்கணம் ஒன்று ஏழு மற்றும் ரெண்டு எட்டில் இருந்தால் உடைய சிரமமான பலன்களை நடக்கும் என உடைய பொதுவான கருத்துக்களுக்கு திருமணத்தை மட்டும் தாமதப்படுத்தும். அதில் நாம் சிறந்த ஜோதிடரை பார்த்து சரியான ஒரு பொருத்தம் பார்த்து சரியான ஒரு நபரை தேர்ந்தெடுக்க வேண்டியது கட்டாயமாகும். கண்டிப்பாக குற்றம் பொறுப்பாக இந்த திருமணம் நடைபெறாது என கூறக்கூடாது. அதனுடைய கிரகங்களுடைய வலிமை, கிரகங்களுடைய அமர்வு, பார்வையை பொறுத்து முடிவு எடுக்க வேண்டும், பலன் எடுக்க வேண்டும். எனவே கால சர்ப்ப தோஷத்தில் உள்ள ஒரு ஜாதகத்தை பலன்கள் எடுப்பது மிகவும் உடைய சிரமமான ஒரு பணியாகும். இன்ஸ்டன்ட் காப்பி போல் வந்து உட்கார்ந்தவுடன் பத்து நிமிடத்தில் அவருக்கு பலன் கூறுவது என்பது எனக்கு உடன்பாடு இல்லை. எனவே நீண்ட ஒரு இடைவெளிக்கு பின் ஒரு வாரமாக இந்த ஜோதிட ஆய்வு, இந்த ஜாதகருடைய பலன்களை நான் தெளிவாக விரிவாக பார்த்து உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். பயனடையுங்கள் மற்றும் பயன்பெறுங்கள். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் யூடியூப் நேயர்களுக்கும் இந்த பொங்கல் முடிந்து இந்த பதிவை வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பயனடையுங்கள். முடிந்தவரை உங்களுக்கு ஜாதகங்கள் மூலமாக பலன்கள் கூறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன்.